என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இத தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், இந்தியாவுல இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்கள், நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல தொண்ணூத்தாறு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி பாஜகவுக்கு வாக்களிச்சவங்க இருந்தாலும் அவங்களுக்குமே இன்னைக்கு சந்தேகம், இந்தியாவுல எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சுதான் பாஜக ஆட்சியில உட்கார்ந்துருக்கா, அதுல முறைகேடு நடக்குதா, அதை வந்து ஹேக் பண்றாங்க. நம்ம நம்மளுடைய சேனல்லையே கமெண்ட்ஸ்ல பாக்குறோம், பெருமளவு நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து போடுறது வந்து என்ன, நீங்க என்னதான் கருத்து கணிப்பாலும் காங்கிரஸுக்கு ஆதரவாலும் அது வந்தாலும் இது வந்தாலும் பெருமளவு வந்து EVM கையில வச்சிருக்கானுங்க, EVM வச்சு ஈஸியா ஜெயிச்சிருவானுங்க, நீங்க பேசுறதெல்லாம் வேஸ்ட், அவ்வளவுதான், இந்தியா நாசமா போச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க EVM கையில இருக்கிற வரைக்கும் இவங்க தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம வியூவர்ஸ் வந்து அவங்களுடைய மனக்குமுறலை வெளிக்காட்டுறதை பார்க்க முடியுது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு டைரக்ஷனை கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. VVPAT அந்த உறுதிப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க நீ வந்து காட்டணும், எனக்கு பதில் சொல்லு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. தேர்தல் பத்திர விவகாரத்துல எந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சம்மட்டி அடி அடி கொடுத்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஊழலை, விஞ்ஞான ஊழலை வெளிக்கொண்டு வந்தாங்க இல்லையா, அது மாதிரி அது மாதிரி இப்போ VVPAT இவிஎம்லயும் ஒரு ஷாக் வந்து பிஜேபிக்கு காத்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல நம்ம நேயர் விஷயத்துக்கு நீங்க சொன்னீங்க, அதுக்கு போயிடலாம். நானும் பார்த்திருக்கேன் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க பேசுறதெல்லாம் ஓகே, நல்லா பேசுறீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனா EVM இருக்கே அதை வச்சு ஜெயிக்க முடியாது, அவங்க தானே ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
பாஸ், இது வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பாலிடிக்ஸ் பாஸ். அதாவது நீங்க அவங்க வந்து எங்களை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டாங்க. அந்த பிம்பத்தை நீங்க எப்படி உடைப்பீங்க?
ம்
நீங்க சண்டை செஞ்சாதான் வந்து முதல்ல ஜெயிக்க முடியும். நீங்க சண்டை செய்யாமலே EVM இருக்கு நம்ம எப்படி ஜெயிப்போம் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுதான் அவன் எதிர்பார்க்கறான்.
ம்
அது ஒரு டிராப் ஆக்சுவலி.
ம் ம்
நம்ம அந்த டிராப்ல போய் நம்ம சிக்கிடக்கூடாது. EVM இருக்குது இருக்கட்டும், இங்க மக்கள் இங்க இந்த அரசின் மீது வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா கிடையாது.
ம்
மக்கள் வந்து இவங்களோட ஆட்சி மீது ஆட்சி மீது ஏதாவது திருப்திகரமா ஏதாவது இருக்கான்னா கிடையாது.
ம்.
விலைவாசி பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, அண்டை நாடுகளுடைய பிரச்சனை இருக்கு, உலகளாவிய பிரச்சனைகள் இருக்கு, எல்லா பிரச்சனையும் இருக்கு. இதுக்காக தீர்வு எதனா காணப்பட்டதா? எதுவும் கிடையாது. நம்ம அந்த விஷயத்தை தான் மக்கள் கிட்ட கொண்டு போகணும். தீர்வு வந்து மக்கள் மக்கள் கிட்ட இருந்து தான் தீர்வு, புரியுதுங்களா? EVM இருக்கு EVM இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த தேர்தல் அரசியல வந்து பங்கெடுக்காம போ போயிட்டோம்னா அதுதான் அவனுக்கு தேவை, அதுதான் அவன் வந்து எதிர்பார்க்கறான் நம்ம கிட்ட. இப்போ திமுக எடுத்துக்கோங்க, அன்னைக்கு அதிமுக வந்து பத்து வருஷம் ஆளுங்கட்சி.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிக்கும் போதும் இந்த ஒரு சந்தேகம் வந்தது, ஒருவேளை இவிஎம்ல ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு ஹைப்போதி ஹைப்போதெட்டிக்கலான சில விஷயங்கள் தோழர். இதுக்கு நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம நிஜத்துல களத்துல வந்து கோட்டை விட்டுருவோம். திமுக அதெல்லாம் செய்யாம என்ன பண்ணாங்க, மக்கள் கிட்ட போனாங்க. மக்கள் கிட்ட போய் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாங்க இதுக்கு இவ்வளவு தீர்வு நாங்க வந்து கொடுக்குறோம். ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்து, அதாவது டிபார்ட்மெண்ட் விவசாயின்னா விவசாயிகளுக்கு, பெண்கள், சிறுவர்கள், மாணவர்கள், குழந்தைகள், இப்படி கேட்டகரி கேட்டகரியா வந்து அவங்க வந்து அரசு ஊழியர்கள் எல்லாமே பண்ணாங்க.
ம். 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 ம்.
சோ நீங்க வந்து கட்டமைக்கணும். மக்கள் எப்பவுமே வந்து தெளிவானவர்கள். அவங்க கிட்ட நீங்க என்ன செய்ய போறீங்க, இல்ல எதிர்கட்சியோட தவறு என்ன, இது ரெண்டுத்தையும் நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை தேடி வந்து வாக்களிப்பாங்க.
ம்.
இந்த EVM ஒரு காரணமா காமிச்சு திமுக வந்து போட்டி போடாம இருந்திருந்தா ஜெயிச்சிருப்பாங்களா? கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. எவ்வளவு விமர்சனமே இருந்தாலும் அந்த இவிஎம்ல தான் வந்து எலெக்ஷன் நடந்து திமுக நீ ஆட்சி அமைச்சிருக்கு. அப்ப நம்ம தி திமுகவுடைய வெற்றியை சந்தேகப்பட முடியுமா?
ம்.
சரி, அவ்வளவு வேணாம், பக்கத்துல காங்கிரஸ் எடுத்துக்கோங்க.
ம்.
கர்நாடகால கர்நாடகால இப்ப யார் ஆளுங்கட்சி? காங்கிரஸ். இதே இவிஎம்ல தான் எலெக்ஷன் நடந்தது.
ம்.
மோடி எத்தனை முறை வந்தாரு கர்நாடகாவுக்கு? அனுமார்லாம் வச்சு பேசினாரு. அப்பெல்லாம் என்ன சொன்னாங்க?
ஷோ ரோட் ஷோலாம் நடத்தினார்ல.
அவ்வளவுதான், Road show எல்லாம் பண்ணாரு, அனுமான வச்சு பேசினாரு.
Road show.
மொத்த அமைச்சர்களும் வந்து அங்க வேலை செஞ்சாங்க தோழர். அங்க ஒன்றிய
மணிப்பூர்ல அங்க பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அங்க போறதுக்கு நேரம் இல்லாம அமித்ஷாவும் மோடியும் இங்கே தான் சுத்திட்டு இருந்தாங்க.
போலாம், அமித்ஷா அமித்ஷா அங்க போயிட்டு பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அவங்க அவங்களுக்கு வந்து மக்கள் கிட்ட போய் நீங்க பேசணும். EVM வந்து அது ஒரு இது லார்ஜர் டாபிக், அது பத்தி நிபுணத்துவம் தெரிஞ்சவங்க கண்டிப்பா அதுல வந்து தலையிடுவாங்க. இப்ப நீ இவங்க நேயர்களுடைய கேள்வி யாருக்கு கேட்டதோ இல்லையோ உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டிருக்கு. இவங்களுடைய மனக்குமுறல்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டுதான் அவங்க இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க எங்களுக்கு அந்த VVPAT வந்து கவுண்ட் கூட டேலி பண்ண முடியுமா?
ம்.
அதாவது அந்த voter verifiable paper audit trail, அதுதான் விபி VVPAT.
ம். ம்.
நீங்க இந்த கவுண்டிங் அப்போ ஒவ்வொரு கட்சிக்கு நேரா ஒரு வாக்கு எண்ணிக்கை இருக்கும். இப்போ பிஜேபி எழுநூறு வாக்கு அப்படின்னா எழுநூறு VVPAT சீட் இருக்கணும்.
ம். ம்.
திமுக முந்நூறு அப்படின்னா முந்நூறு VVPAT சீட் இருக்கணும்.
ம்.
அதிமுக நூறுனா நூறோட VVPAT சீட் இருக்கணும். அது இருந்தாதான் வந்து அது டேலி ஆகும். இந்த விஷயங்கள் வந்து இந்தியா ஃபுல்லா நீங்க உங்களால செய்ய முடியுமா அப்படிங்கிற அந்த கேள்விதான் கேட்டிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ஆல்ரெடி வந்து அவங்க என்ன நடைமுறைன்னா, ஒரு போலிங் சென்டர்ல ஐந்து மிஷினுக்கு தான் அந்த மாதிரி பண்ண முடியும். ஒரு அஞ்சு EVM மிஷின்ல வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆடிட் காமிக்கிறோம், அதோட நம்பர்ஸும் இதோட சீட் நம்பர்ஸும் நம்ம டேலி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் என்ன கேக்குதுன்னா, அஞ்சு அஞ்சு பண்ணா பத்தாது, எல்லா மிஷினுக்கும் பண்ணணும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா இந்தியாவில வந்து ஒரு தொண்ணூறு கோடி மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா தொண்ணூறு கோடி VVPAT சீட்டு வந்து டேலி ஆகணும்.
ம்.
இதுல எங்க மிஸ்மேட்ச் ஆனாலும் அந்த இடத்துல வந்து அதற்கேற்ற மாதிரி வந்து நம்ம இதற்கு இதுல இருந்து ஒரு டேக் அவே நமக்கு கிடைக்கும். ஸோ நேர்களுடைய அதே என்ன குமுறல் தான் வந்து உச்சநீதிமன்றத்துக்கும் இருக்கு. அவங்களும் இந்த விஷயத்துல சரியான நேரத்துல வந்து ஜம்ப் இன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல அடுத்த கட்டம் நகர்வுகள் என்னங்கிறத பார்க்கறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நேயர்களும் அதை வந்து தொடர்ந்து நீங்க செய்திகள் எல்லாம் பார்த்துட்டு வாங்க, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அதுல.
தோழர், ஏற்கனவே தேர்தல் ஆணையருடைய நியமன விவகாரத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வந்து ஒரு அதிருப்தியை தெரிவிச்சாங்க. அது எப்படி ஒரே ரெண்டு நாள்ல இருநூறு பேரை நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஆறு பேர்ல அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுவீங்க, எதிர்கட்சி தலைவருக்கு கூட ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல, அது இது என்ன மாயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ சந்திரசூட் அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. சிபிஐ அமலாக்கத்துறை இது வந்து என்ன நோக்கத்துக்காக அது உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை அந்த அமைப்புகள் செய்யறது இல்ல, அதை விட்டுட்டு அரசியல் காரணங்களுக்காக வேற எதையோ செஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன், இது நாட்டுக்கு நல்லது இல்ல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இன்னொரு உச்சநீதிமன்ற நீதிபதி சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில பேசினாரு, அமலாக்கத்துறையை அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துவது இந்திய நாட்டுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வெளிப்படுத்தி இருந்தாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் மிகப்பெரிய கவலையை வெளிப்படுத்துறதை பார்க்க முடியுது. நீங்க இதை என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
இல்ல ஆக்சுவலா இதை வந்து நம்ம ரெண்டா பார்க்கலாம் தோழர். ஒரு நீதிமன்றம் வந்து கவர்னன்ஸ்குள்ள வரணுமா வரக்கூடாதா என்ற ஒரு வரையறை இருக்கு.
ம்.
அந்த வரையறையின் கீழே தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவ்வளோ, அதாவது ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா கடந்த ஒரு அஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா எந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் இல்ல தலைமை நீதிபதிகளும் அவ்வளவு அரசு அரசை வந்து விமர்சிச்சது கிடையாது.
ம்.
ஆனா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் இயரா குறிப்பா சிஜிஐ chandrachud அவர்கள் வந்த பிறகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகள் பல விஷயங்களை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணாத விஷயங்களை பொது வெளியில வந்து வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இது நல்லதா கெட்டதான்ற ரெண்டு பார்வை இருக்கு. அரசு வந்து சரியாக இயங்கும் போது பேசினா அது ஓவர் ரீச் ஆயிடும். சரியா இயங்காத பட்சத்துல நீங்க அதுக்கு அதுக்கேத்த சரியான விமர்சனங்களை கொடுக்கணும்னா அது ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம்.
இதுல ரெண்டாவது விஷயம் தான் நடந்திருக்கு. அரசு வந்து சரியா இயக்கல, அது ஒரு தன்னிச்சை அதிகாரம் கொண்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருக்கட்டும், இல்ல ஐடி ஆக இருக்கட்டும், சிபிஐ ஆக இருக்கட்டும், இந்த மூன்றும் ஏவல் படையாக மாறிவிட்டது.
ம்.
ஒரு நீதிபதி கேக்குறாங்க, ஐ மீன் ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி தான், ஒரு one one or two weeks முன்னாடி தான் நினைக்கிறேன். எப்படி வந்து ஒரு இடி கைது செய்த ஒரு நபர் எப்படி வந்து ஒண்ணுமே இல்லாம எப்படி தொண்ணூறு நாளைக்கு மேல நீங்க வச்சிருக்கீங்க, எந்த ப்ராக்ரஸுமே இல்லையே.
<coughs> ம்.
சரி, அவர் வந்து குற்றம் செஞ்சாருன்னு சொல்றீங்க, அவர் வந்து குற்றத்தை ஆதாரத்தை தடயத்தை வந்து அழிச்சிடுவாரு, சாட்சிகளை கலைச்சிடுவாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா எந்த சாட்சி இது வரைக்கும் கலைச்சிருக்காரு காமிங்க.
ம்.
அவர் சாட்சி கலைச்சா நீங்க என்கிட்ட வாங்க, நான் அதுக்கு அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கிறேன். ஆனா அவர் எதுவுமே செய்யாததுக்கு முன்னாடி நீங்க அவர் சாட்சியை கலைச்சிருவாரு, இதெல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? இது வந்து ஒரு இது கேட்டிருக்காங்க. நீங்க சொன்னது போல இப்போ சமீபத்துல ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நாகரத்னா, அவங்க பேரை கூட சொல்றேன், அவங்க கருப்பு பணத்தை வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லி தான் நீங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தீங்க. ஆனா அந்த டிமானிட்டைசேஷன் வந்து அதோட பர்பஸ் ஃபுல்ஃபில் பண்ணுச்சான்னா கிடையாது. அது நமக்கு அப்ரப்டா தெரியுது.
ம்.
ஏன்னா கருப்பு பணம் எல்லாம் ஒழியல, மக்களுக்கு யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்ககிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம். ம்.
பெருமுதலாளிகள் கிட்ட பணம் அதே அளவு பணம் இருக்கு. சோ அவங்க அந்த அப்சர்வேஷனை வைக்கிறாங்க.
ம்.
அதே போல இன்னொரு இன்னொரு நபர் வந்து இந்த இடி எல்லாம் நீங்க யூஸ் பண்றதுனால இது ரொம்ப ஜனநாயகத்துக்கு ரொம்ப ஆபத்தான விஷயம், எனக்கு ரொம்ப மனவேதனையா மன மனவேதனையா இருக்குன்னு வந்து புலம்புறாரு. இப்போ சந்திராசூட் அவர்கள் நேற்று ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் பேசுறாரு, டூ தின், அதாவது சிபிஐ ஐடி இந்த அமைப்புகள்ல வந்து they act two தின், அதாவது ரொம்ப நீங்க வந்து ஸ்பெசிபிக்கா காயின் பண்ணி ஒரு அஜெண்டாக்காக நீங்க வேலை செய்யறீங்க. இது வந்து நாட்டோடைய ஊழல் தடுப்பு விஷயத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு.
ம்.
நீங்க வந்து உங்களோட ரீச்சுக்கு தாண்டி போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களோட ஸ்கோப் ஆஃப் ஒர்க்ல இருந்து விலகி போய் வேலையை செய்றீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது எல்லாம் வந்து சரியான நேரத்துல உச்சநீதிமன்றம் வந்து பேசி இருக்கிறது வரவேற்கத்தக்கது.
ம்.
ஆனா இதற்கு முன்னாடி இப்படி உச்சநீதிமன்றம் செய்யலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கு. இப்ப சந்திராசூட் அவர்கள் வந்த பின்னாடி இந்த விஷயங்கள் நடப்பது நமக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சி தருது.
ம்.
ஆனா இது தொடரணும் தொடர். ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல கண்டிப்பா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு இருக்கு. ஆஹ் பார்லிமெண்ட்டுக்கு தான் ஹையஸ்ட் பவர்ஸ் இருக்கு, அவங்க இயற்றும் சட்டங்கள். ஆனா அந்த சட்டங்கள் வந்து மக்களுக்கு எதிராக திரும்பும் போது, இல்ல மக்களாட்சிக்கே எதிராக திரும்பும் போது நீதிமன்றங்கள் உள்ள வர வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ம்.
அது சரியான நேரத்துல வந்த இந்த நீதிபதிகளுக்கும் குறிப்பா சந்திராசூட் அவர்களுக்கும் வந்து நமக்கு எப்பவுமே நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், அவரு இதை மட்டும் பேசல சந்திராசூட் அவர்கள் தமிழகத்திற்கு சில மாதங்களுக்கு முன்னாடி வரும்போதும் ஒரு விஷயம் பேசினாரு. நீதிமன்றங்கள்ல நாங்க அடிக்கடி இந்த மருத்துவ மாணவர் சேர்க்கை குறித்த நிறைய மனுக்கள் வருது, நிறைய பெட்டிஷன்ஸ் ஃபைல் ஆகுது, அதையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். தேவைப்பட்டால் நாங்க அதுக்குள்ள வந்து நீதிமன்றம் அதுக்கு தீர்வு காண முடியும். அதாவது நீட்டுக்கு ரிலேட்டடா நிறைய அப்ளிகே இது வாத பிரதிவாக நிறைய பில்ஸ் ஃபைல் ஆகுது, நிறைய வேற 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 ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து கே அங்க வந்து நிவாரணத்துக்காக வராங்க. அதெல்லாம் தான் அவர் சொல்றாரு. சோ நீதிமன்றம் ரொம்ப கான்சியஸா, அவங்க தான் கான்ஸ்டியூஷனோட கார்டியன், ரொம்ப கான்சியஸா இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு இது போலலாம் பேசுவதே வந்து நிச்சயம் வரவேற்கிறோம் தோழர். We are blessed to have such a kind of chief justice.
கண்டிப்பா தோழர். இப்போ இறுதியா ஒரு கேள்வி. ஆஹ் காந்தி செத்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி திடீர்னு மோடிக்கு தூக்கத்துல எவனோ என் காதுல சொன்ன உடனே எந்திரிச்சு வந்து கச்சத்தீவு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு கத்திட்டு இருக்கிற மாதிரி கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு கத்திட்டு இருக்கிறாங்க. நேத்து பாத்தீங்கன்னா சைனாக்காரன் இந்தியாவில இருக்க பகுதிகளுக்கு முப்பது பே பகுதிகளுக்கு பேரை மாத்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். இதை உடனே நம்ம ஜெய்சங்கர், நம்ம ரீல் மன்னன் வந்து உடனே ஒரு இது சொல்றாரு. என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு என் பேரை வச்சுட்டு உடனே என் வீடு ஆயிருமா அப்படின்னு டயலாக் விட்டுருக்கிறாரு. அந்த பதிவுக்கு கீழே போய் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது, காரி தூண் துப்புறாங்க. இதுதான் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் பேசக்கூடிய பேச்சா? உன் வீட்டு பேரை முதல்ல இன்னொருத்தன் பேரை வைக்கிறது அளவுக்கு நீ வீக்கா இருக்கியா? அப்படி கோணத்துல இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. அது எப்படி உன் உன் இடத்துக்கு வந்து இன்னொருத்தன் பேர் வைக்கிற அளவுக்கு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஆஹ் நீ அவன் பேரை வச்சா சும்மா விட்டுருவானா? இல்ல அமெரிக்கால ஒரு இடத்துக்கு பேரு இந்தியான்னு நீ வச்சுட்டா சும்மா விட்டுருவாங்களா அமெரிக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பக்கம் கச்சத்தீவுன்னு ஆரம்பிச்சானுங்க, சைனாக்காரன் அவன் வேலையை காட்டுறான். இந்தியாவை இவர்கள், அதாவது மோடி வந்து பதவியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்தியாவையே அடகு வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் தெரியுது.
அது
நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
ஆமா. இல்ல, எனக்கு ஒரு சின்ன பழமொழி தான், வேண்டாத புள்ளிக்கு பேரை வச்சு காண்டாமிருகன் பேர் பேர் வச்ச மாதிரி தான். இது யாரோ கேட்டிருப்பாங்க போல ஐடியா, ஏய் தமிழ்நாட்டுக்கு நான் போயிடுறேன், பேட்டி கொடுக்கணும், ஏதாவது ஒரு நல்ல டாபிக்கா இருந்தா சொல்லு, நான் போய் பேசின உடனே அதுதான் மிகப்பெரிய பேசு பொருளா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க பிளானிங் எல்லாம் கரெக்ட் தான், கச்சத்தீவு இதெல்லாம் அவங்க கொண்டு வந்த விதம் எல்லாம் கரெக்ட் தான்.
ம்.
ஆனா அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்ட் சைனாக்காரன் பண்ணிட்டான்.
<laughs>
ஏ சீன அரசாங்கமே என்னை நீ சதி செய்து விட்டாயா என்று பேச முடியாது இப்போ. ஏன்னா சைனான்னு பேரை சொல்ல முடியாது,
ம்.
மாட்டோம். ஏன்னா ஐம்பத்தாறு இன்ச்சு வந்து இந்தியாக்குள்ள மட்டும்தான் வேலை செய்யும், பார்டரை தாண்டி வேலை செய்யாது.
<coughs> ம்.
அப்படியே அது வேலை செஞ்சாலும் பாகிஸ்தான் பார்டர்ல மட்டும்தான் அந்த ஐம்பத்தாறு இன்ச்சு வேலை செய்யும். இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க, கமெண்ட் செக்ஷன் போய் பார்த்தா கழுவி ஊத்துறாங்கன்னு சொல்லிட்டு. ஜெய்சங்கர் வந்து மொத முறையா வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாம பேசியிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் பேசினாலே ரீல்ஸ் தான். உடனே வந்து அனிமல் படத்துல ஒரு பாட்டு வரும், அர்ஜுன் வெள்ளின்னு ஒரு சாங் வரும்.
ஒரு பாட்டு அனிமல் இப்ப படம் வந்தது பாத்தீங்களா?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு டாக்டிக்கான படம். அதுல ஒரு பிஜிஎம் நல்லா இருக்கும்.
<laughs>
அந்த அந்த பிஜிஎம் தாங்க ஜெய்சங்கரோடைய பலமே. அவர் அவர் பேசுவாரு, பேக்ரவுண்ட்ல அந்த மியூசிக் போகும். உடனே நமக்கே செம்மையா பேசுறாரா இவரு அப்படின்னு நினைச்சுப்போம். நேத்து அந்த பிஜிஎம் எல்லாம் போடுற சீனே இல்ல. ஏன்னா இது வந்து நெஜ சண்டை. முப்பது இடங்களுக்கு வந்து அவன் வந்து அவன் மேப்ல வந்து தோழர் நம்ம பல முறை பேசியிருக்கோம், வந்துட்டான்டா உள்ள வந்துட்டான்டா வந்துட்டான்டான்னு பேசிட்டு தான் இருக்கோம்.
ம்.
நம்ம பேசுறோம், ஆனா பேச வேண்டியவங்க பேசல. இப்ப நேத்து வந்து இந்த பேச்செல்லாம் அவர் பேசியிருக்காரு.
ம்.
ஒரு இடம் இல்ல, ரெண்டு இடம் இல்ல, முப்பது இடத்துக்கு பேர் வச்சிருக்கான். ஒரு பேரு கூட நம்ம வாயில நுழையல. இக்சுவா உக்சுவா மிக்சுவான்னு என்னென்னவோ இருக்கு. இவனுங்க உக்காந்துக்கிட்டு இங்க கத்திக்கிட்டு இருக்காங்க, இது தப்பு, எங்க வீட்டுக்கு நீங்க எப்படி உங்க பேரை வைக்கலாம். ஏய், அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டான்டா அவன். தாண்டி வந்து அத தோழர் எவ்வளவு தெரியுமா, முப்பத்தி எட்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தோழர், கேரளா அளவு, கேரளா அளவு லேண்ட்
ஆ. அருணாச்சல். அருணா கேரளா மாநில அளவுக்கான ஒரு கிட்டத்தட்ட லேண்ட் அருணாச்சல் பிரதேசம் பகுதியில.
அது வந்து புடிச்சிட்டான். நீ இன்னுமே உட்காந்துட்டு இங்க வந்து அனிமல் ரீல்ஸ் வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது தோழர். அதாவது இந்தியாவோட சாவரின் ரைட்ஸ் வந்து நம்மளுடைய முதல்ல எல்லைகள், நம்மளுடைய மக்களை வந்து முதல்ல நீங்க பாதுகாக்கணும். நம்மளுடைய சாவரினிட்டியே உங்களால வந்து பாதுகாக்க முடியல. உள்ள இருக்கிற மக்களுக்கு ஒரு குறைந்தபட்ச வாழ்வாதாரத்தையும் உங்களால வந்து உறுதி செய்ய முடியல. ஆனா நீங்க எந்த தைரியத்தை வந்து மக்கள் மன்றத்துல வந்து நிக்கிறீங்க, அதுதான். ஆனா எவ்வளவையும் பண்ணிட்டு வந்து கூச்சமேல வந்து நிக்கிறாங்க பாருங்க தோழர்.
ம்.
Hats off. அந்த தைரியத்துக்கு அவங்கள நான் என்னைக்குமே தலை வணங்குறேன். ஒண்ணுமே செய்யல, ஆனா வந்து தைரியமா வந்து மக்கள் முன்னாடி பாருங்க நான் ஒரு ஆர்டிஐ கொண்டு வந்திருக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஸ்ரீலங்கா கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்க.
<laughs> மணி
சரி, இப்ப அந்த விஷயத்துக்கே
மணிப்பூர்ல இந்த பா மணிப்பூர்ல இந்த பாஜக அரசு என்ன பண்ணிருக்குன்னு ஆர்டிஐ போடுவாரா அண்ணாமலை? ஏன் தேர்தல் பத்திரம் இருக்கு இல்லையா?
ம்
அதுல வந்து தே- இந்த எலக்ட்ரல் பாண்டை தாண்டி மற்ற வகையில எல்லாம் எவ்வளவு பணம் வசூல் பண்ணிருக்கிறாங்கன்னு பாண்டு கொடுப்பாரா? டிமானிட்டைசேஷன்ல எவ்வளவு இவங்க வசூல் பண்ணாங்க, எவ்வளவு ஒயிட் ஆக்கி இருக்கிறாங்க, பிளாக் மணி எவ்வளவு ரெக்கவர் பண்ணிருக்காங்கன்னு பாண்டு போடுவாரா? இது ஆர்டிஐ போடுவாரா?
ஏங்க நம்ம போடுவோமா? இல்ல இவன் நம்ம போடுவோமா ஆர்டிஐ? அவரோட வாட்சுக்கு ஒரு ஆர்டிஐ போடுவோமா?
இல்ல, நம்ம போட்டாலும் உடனே பதில் வருமா?
பதில் வருமா? அதுதான் கேக்குறேன். இவங்க ஆர்டிஐ போட்ட உடனே கிளாசிஃபைடு டீகிளாசிஃபைடுன்னு சொல்லிட்டு இவனுங்களே வந்து உஷாரா சில விஷயங்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட்னு ஒண்ணு இருக்குங்க.
<laughs>
அதையும் மீறி நீங்க வந்து ராணுவ விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து பேசுறீங்கன்னும் போது இதே விஷயத்துல தோழர் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுகவை சார்ந்த எம்பி, ராஜ்யசபா எம்பி திரு பி வில்சன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி, கொஸ்டின் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் பார்லிமெண்ட்ல.
ம். ம்.
கச்சத்தீவு பத்திர ஸ்டேட்டஸ் குவோ என்ன, அது வந்து இப்ப என்ன நிலை இதுல இருக்கு? ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கேஸ் போட்டிருக்கு ஆல்ரெடி, ஜெயலலிதா அவர்களே அந்த வழக்கு போட்டிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துல அந்த கேஸ் இருக்கு.
ம்.
அதுக்கு என்ன தெரியுமா ரிப்ளை வந்து பார்லிமெண்ட்ல இருந்து,
ம்.
அந்த ministry ministry of external affairs வந்து என்ன தெரியுமா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க? இது வந்து கோர்ட்ல இருக்கு, அதை பத்தி நம்ம வேற எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதோட ரெக்கார்ட் எல்லாமே இப்போ பொது வெளியில இருக்கு பாருங்க.
ம்.
அந்த கொஸ்டின் நம்பர் வந்து five ninety six five sixty nine நினைக்கிறேன்.
ம்.
அந்த வருஷத்துல அது வந்து ஒரு unstarred question, starred question, unstarred கொஸ்டின்லாம் அது நிறைய கேட்டகரி இருக்குது. அதெல்லாம் இந்த பிஜேபி காரணம் எவனுக்கும் தெரியாது. இந்த பார்லிமெண்ட்ரியில என்ன விஷயம் நடக்குதுன்னா யாருக்கும் தெரியாது.
ம்.
அவ்வளோ விஷயத்த நீங்க வந்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு இது வந்து பேசக்கூடாது, சப்ஜுடிஸ் இது வந்து கோர்ட்ல இருக்கு, sub judice to court, supreme court அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு முன்னாடி அதே விஷயத்த நீங்க தான் கொண்டு வந்து நீ பொது வெளியில வச்சுட்டு இதை வந்து திமுகவை டார்கெட் பண்ண வந்தீங்க.
ம்.
ஆனா ஆக்சுவலா பேக் ஃபயர் ஆயிடுச்சு, அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ கச்சத்தீவோட வரலாறு வந்து தமிழக மாணவர்களுக்கும் தமிழக இளைஞர்களுக்கும் இன்னைக்கு வந்து தெரிஞ்சு போச்சு கச்சத்தீவுங்கிறது எப்படி வந்து. இன்னொன்னு, ஒரு நிலத்தை வந்து கொடுக்கும் கொடுக்கவோ விற்கவோ அந்த அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு கிடையாது, ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஆர்டிகிள் ஒன் டூ த்ரீ படிச்சு பாருங்க தெரியும். கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் ஒன் டூ த்ரீ இதெல்லாம் படிச்சு பாருங்க, அதுல இருக்கு. ஒரு இடத்துக்கு பேர் வைக்கிறதுலயோ, ஒரு ஒரு லேண்டுக்கு வந்து பேர் வைக்கிறதுலயோ, அதை வந்து ரீநேம் பண்றதுலயோ, அதை வந்து செசீட் பண்றதுக்கோ, இதுக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு, அதாவது இப்ப ஒன்றிய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஏன் ஹண்ட்ரட் அமெண்ட்மெண்ட் என்ன, அது யாரா யாருக்கா தெரியுமா?
ம்.
இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஹண்ட்ரட் அமெண்ட்மெண்ட் என்ன? நம்மளுடைய சில பகுதிகளை வந்து பங்களாதேஷ்க்கு கொடுத்தோம் தோழர், இதெல்லாம் வரலாறு.
ம்.
இப்போ மோடி தான் கொடுத்தாரு. நம்மளுடைய சில பகுதிகளை பங்களாதேஷ்க்கு வந்து கொடுத்து அவங்க கிட்ட இருந்து சில பகுதிகளை நம்ம வாங்குறோம். இதெல்லாமே வந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் எடுக்கிற டிசிஷன். அப்ப அந்த நிலத்தை வந்து கொடுத்தது மோடி தான் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணலாமா நம்ம?
ம்.
அரசு வந்து ஒரு அவங்க வந்து நிர்வாக ரீதியாகவோ ராஜ ராஜதந்திர ரீதியாகவோ பல டிப்ளமேட்டிக் விஷயங்களாகவோ பல விஷயங்கள் முடிவு எடுப்பாங்க.
<coughs>
அதெல்லாம் வந்து பொது வெளியில பேச முடியுமா? பேசலாமா ஃபர்ஸ்ட்?
ம், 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 ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க நாட்டு மக்களை பாதுகாக்க மாட்டாங்க, நாட்டையும் பாதுகாக்க மாட்டாங்க. அதுல கோட்டை விட்டுட்டாங்க. இவங்களை வீட்டுக்கு அனுப்புனாதான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்க தோணும்.
நிச்சயம் தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசணும். நன்றி நன்றி நன்றி.
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.